அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். SRI PADMASINI JOTHIDAM சார்பாக இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு ஏக நட்சத்திர பொருத்தம். அதாவது ஒரே நட்சத்திரம் பொருத்தம். கல்யாணத்தில் பொருத்தம் பார்க்கறது அப்படின்னு இருக்காங்க இல்லையா? அந்த பார்க்கும்போது ஜோசியர்கள்கிட்ட கொடுத்து பார்க்கறது. எங்களை மாதிரி ஜோசியர்கள்கிட்ட பொருத்தம் இருக்கா, பையனுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணலாமா, பொருத்தம் இருக்கா அப்படின்னு பார்க்கறது உண்டு. அப்படி பார்க்கும்போது ஒரே நட்சத்திரமாக இருந்தால் அது ஏக நட்சத்திரம் அப்படின்னு பேர். அந்த ஏக நட்சத்திரம் சில பேர் என்ன பண்ணுவாங்க, பொருந்தாது அப்படின்னுவாங்க. இதுக்கு சில விதிவிலக்குகள் உண்டு, எக்ஸம்ஷன்ஸ் இருக்குது. அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த உதாரண ஜாதகத்தில் ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் இந்த ஜாதக கட்டத்தை பார்த்துக்கோங்க. இந்த ஜாதக கட்டத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன கிரகங்கள், இந்த கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் இருக்கு, என்ன ராசியில என்ன கிரகங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஆண் ஜாதகத்திலையும் சரி பெண் ஜாதகத்திலையும் ராசி சந்திரன் இருக்கிற இடம்தான் ராசி அப்படின்னு பேரு. அப்போ சந்திரன் மீனம் ராசியிலே ஆண் ஜாதகத்திலேயும் மீனம் ராசியில இருக்கார், பெண் ஜாதகத்திலேயும் மீனம் ராசியில இருக்கார். இப்போ ரெண்டுமே ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம்ன்றது யாருடைய நட்சத்திரம் அப்படின்னா அது புதனுடைய நட்சத்திரம். ஆனால் இந்த புதனுடைய நட்சத்திரம் ரேவதி எந்த ராசியிலே இருக்கார்? மீனம் ராசியிலே ரெண்டு பேர் ஜாதகத்திலேயும் இருக்கார். அப்போ ஏக நட்சத்திரம் இருக்கக்கூடிய இடம் இங்கே மீனம் ராசி அப்படின்னு இருக்கும்போது மற்ற கிரகங்கள்லாம் அந்தந்த ராசி கட்டத்தில் இருக்கு. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் இப்போ ஒரு சில எக்ஸம்ஷன்ஸ் இருக்கு. அந்த எக்ஸம்ஷன்ஸ் இருந்தால் அந்த ஏக நட்சத்திரம் பொருத்தம் இருந்தால் அதை பொருத்தமாக கணக்கிட்டு கல்யாணம் செய்யலாம். அதாவது தினப்பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திர பொருத்தம், கண பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், நாடி பொருத்தம், வேதை பொருத்தம், இப்படி ரஜ்ஜு பொருத்தம், இப்படி 12 பொருத்தங்கள் இருக்கு. விருட்ச பொருத்தம், இப்படி அந்த 12 பொருத்தத்தில் ஆக்சுவலாக ஒரு சில சாரார்களுக்கு நட்சத்திர பொருத்தம் அவசியம், ஒரு சில சாரார்களுக்கு கண பொருத்தம் அவசியம், ஒரு சில சாரார்களுக்கு ராசி பொருத்தம் அவசியம். இதை மாதிரி கணக்கெல்லாம் இருக்கு. இப்போ இது இந்த பாருங்க, அந்த 12 பொருத்தத்தில் முக்கியமான பொருத்தங்கள் இது இருந்தால் போகிறோம் அப்படின்னு சொல்கிறது என்னன்னா, தின பொருத்தம், அதாவது நட்சத்திர பொருத்தம், கண பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம். இந்த 5 நட்சத்திரம், இந்த 5மே அவசியம் பொருத்தம் இருப்பது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி, ரெண்டு பேருக்குமே மீன ராசி, ரேவதி நட்சத்திரம், ரெண்டு பேருக்குமே ரேவதி நட்சத்திரம். அப்போது அது பாதங்கள் என்னென்னமா இருக்கட்டும், ஒரு பாதம் 1 2 3 4 இல்லை எது வேணுமா இருக்கட்டும். ரேவதி நட்சத்திரம், மீனம் ராசி, இங்கே மீனம் ராசியில் ரெண்டு பேரும் இருக்காங்க. இப்போ பார்க்கும்போது அந்த எக்ஸம்ஷன் விதிவிலக்கு என்ன அப்படின்னா, ராசி அதிபதிகள் ஒருவர் ஆனாலும், ராசி அதிபதிகள் பாருங்க, இங்கே மீனம் ராசி, இங்கேயும் மீனம் ராசி, ரெண்டு பேருக்குமே ராசி அதிபதி ஒருத்தர் தான். என்னது? மீனம் ராசி அதிபதி குரு, ரெண்டு பேருக்குமே குரு தான். ஒருவர் ஆனாலும் மித்ரர் ஆனாலும், மித்ரர் அப்படின்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சில கிரகங்கள் ஒன்றுக்கொன்று நட்பாக இருக்கும், சில கிரகங்கள் ஒன்றுக்கொன்று பகையாக இருக்கும். நட்பு கிரகமாக இருந்தால் அது ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா மித்ரர் அப்படின்னா நட்புன்னு அர்த்தம். மித்ரர் ஆனாலும் சம சப்தம ராசிகள் ஆனாலும், அதாவது ஏழாவது ராசியாக ஆனாலும், கணம், யோனி, ராசி, ரஜ்ஜு இதில் ஏதாவது ஒன்று இல்லை என்றாலும், எது இல்லைனாலும், இந்த நாலுமே இல்லைனா கூட வந்து திருமணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பாரம்பரிய ஜோதிட நூலில் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை வந்து சில பேர், நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரே இதுவா அப்படி. இப்போ இங்கே ஒரே ராசியாக இருந்தால் அதெல்லாம் நீங்கள் கணக்கிடலாம், நட்பாக இருந்தால் கணக்கிடலாம், சமசப்தம ராசிகளாக இருந்தால் அதற்கு பொருத்தம் சொல்லலாம். அதை நான் பார்த்துட்டு உங்களுக்கு ஜோதிட ஆலோசனைகள் தேவை என்றால் நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நாம் இந்த யூடியூப் வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.